ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 1967 68ல் அதிக நாட்கள் ஓடிய மறக்க முடியாத படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் 1967ல் அதிக நாட்கள் ஓடிய படங்களை பார்ப்போம். அதே கண்கள் படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து இருமலர்கள் 100 நாட்கள் ஓடியது. அடுத்து கந்தன் கருணை 125 நாட்கள் ஓடியது. அடுத்து காவல்காரன் 125 நாட்கள் ஓடியது. அடுத்து நான் வெள்ளி விழா ஓடியது. அடுத்து ஊட்டி வரை உறவு 110 நாள் ஓடியது. அடுத்து பட்டணத்தில் பூதம் 100 நாள் ஓடியது. இந்த 7 படங்களும் 1967ல் அதிக நாட்கள் ஓடிய படங்களாகும். இவற்றில் எம்ஜிஆர் படம் ஒன்றும் சிவாஜி படங்கள் மூன்றும் ஆகும். அடுத்து 1968ல் அதிக நாட்கள் ஓடிய படங்களை பார்ப்போம். கலாட்டா கல்யாணம் 100 நாட்கள் ஓடியது. குடியிருந்த கோயில் 133 நாட்கள் ஓடியது. குழந்தைக்காக 100 நாள் ஓடியது. ஒளிவிளக்கு 145 நாள் ஓடியது மதுரையில். பணமா பாசமா வெள்ளி விழா கொண்டாடியது. ரகசிய போலீஸ் 115 100 நாள் ஓடியது. தில்லானா மோகனாம்பாள் 130 நாட்கள் ஓடியது. உயர்ந்த மனிதன் 100 நாட்கள் ஓடியது. இந்த படங்கள் 1968ல் அதிக நாட்கள் ஓடிய படங்களாகும். இவற்றில் எம்ஜிஆர் படங்கள் மூன்றும் சிவாஜி படங்கள் மூன்றும் ஆகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.